ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். நம்ம வள்ளல் பெருமானாரோட வாழ்க்கை குறிப்புகளை பற்றி பார்ப்போம். பெருமானார்னா நம்ம ராமலிங்க அடிகளார் அவரை பற்றி தான் சொல்கிறேன். சுத்த சன்மார்க்க நெறிய உலகெங்கும் உருவாக்கி பசியை தீர்த்தவர் நம்ம மகான். அவர் மிகப்பெரிய மகான். அவரை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம வள்ளலாரோட சன்மார்க்க சங்கம் இப்போ அங்கங்கே இருக்குது. தெரியாதவங்க முன்னாடி வீடியோஸ் வள்ளலாரை பற்றி போட்டிருப்பேன், பாருங்கள். நம்ம வள்ளலாரோட ஃபேமிலி வந்து பொன்னேரியில் இருந்தாங்க சில காலம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து வருவாய்க்காக அவங்க குடும்ப சூழ்நிலையை கருதி அவங்க சென்னையில் ஏழு கிணறு பகுதிக்கு குடி வந்தாங்க. அங்கேருந்து அவர் அவங்க அண்ணன் சபாபதி பிள்ளை அவர் தான் வந்து நம்ம பெருமானாரை எப்படியாச்சும் படிக்க வைக்கணும் அவரை நல்லா அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அவர் என்ன பண்ணார், அவரோட குருவான காஞ்சிபுரம் மகாவித்வான் சபாபதி முதலியார் அவர்கிட்ட வந்து நம்ம பெருமானாரோட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க வீட்டில் படிக்கிறதுக்கு விட்டார். அவங்க அண்ணி அவர் மேலே ரொம்ப உயிரையே வச்சுருப்பாங்க, நம்ம ராமலிங்க அடிகளார் மேலே, நம்ம பெருமானார் மேலே. என்ன அப்படின்னு ரொம்ப ஃபீலிங்ஸ் அவங்களுக்கு, அங்கே கொண்டு போய் விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தில் இருந்துகிட்ருப்பாங்க. ஆனால் அவரும் அங்கே ரொம்ப நம்ம தெய்வ குழந்தையாச்சே, சொல்லவா வேணும், அவருக்கு ஏதாவது சொல்லி கொடுக்கணுமா? அங்கே இருக்க குரு அவரை பற்றி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டே வந்தார். இவர் ஒரு தெய்வ குழந்தை அப்படின்றத அவர் சாமி பாடல்கள்லாம் பாடுறத பார்த்தாரு. அதெல்லாம் நம்ம பெருமானார் வந்து சொன்ன ஒரு மிகப்பெரிய வரி, ஃபேமஸான வரி, ஒருமையுடன் திருவடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் அப்படின்ற, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும், இப்படிலாம் நம்ம பெருமானார் சொல்கிறத கேட்கும்போது ஒரு சின்ன குழந்தையா இப்படியெல்லாம் பேசும், இது தெய்வ குழந்தை அப்படின்றத அந்த குரு உணர்ந்துக்கிட்டு இவருக்கு பாடம் கற்றுக் கொடுக்கறதுக்கு நமக்கு தகுதி இல்லை அப்படின்றத வந்து அவர் உணர்ந்துட்டு நம்ம பெருமானார் என்ன பண்ணுறாரு, அவங்க அண்ணனை கூப்பிட்டு, சபாபதி பிள்ளையை கூப்பிட்டு என்ன பண்ணுறாரு, பாப்பா உங்கள் தம்பி ராமலிங்கம் வந்து என்கிட்ட படிக்கிறதுக்கெல்லாம் நான் சொல்லி கொடுக்குற அளவுக்குலாம் தகுதி கிடையாதுப்பா அவருக்கு, நீ அழைச்சிட்டு போயிடுப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு. அவங்க அண்ணனுக்கு சொல்லவா வேணும், ஏற்கனவே டென்ஷன், பெருமானார் நம்ம தம்பி நல்லா படிக்கணுன்ட்டு. இப்போ குருக்கிட்டேயும் ஒழுங்காக படிக்காமல் என்ன சேட்டுத்தனம் பண்ணாரோ, அதிக பிரசங்கமாக பேசி அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷனில் அவர் என்ன பண்ணுறாரு, வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. அவங்க அண்ணி நல்லா விசாரிக்கும் போது, சாப்பாடு போடும்போது ரொம்ப டென்ஷனாக என்ன பண்ணுறாரு, படிக்க போன இடத்துல கூட படிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எல்லார் வீடு மாதிரி பெருமானாரோட புகழ் அவருக்கு புரியாமல் கத்துறாரு. நம்ம பெருமானார் மாதிரி ஆயிரத்தில் இல்லை லட்சத்தில் கோடியில் ஒரு மகான் தான் இருக்க முடியுன்றது அவர் பிறகு தான் தெரிஞ்சுக்கிறாரு. இப்படி இருக்கும்போது அவரை என்ன பண்ணுறாரு, அவங்க அண்ணிக்கிட்ட சொல்லி இவர் எங்கே தான் ஒழுங்காக படிப்பார், என்ன ஏதுன்னு விசாரி அப்படின்னும் போது அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க அண்ணிக்கிட்ட, அண்ணி அண்ணி எனக்கு கூட்டத்தில் படிக்கிறதுக்கெல்லாம் பிடிக்கல அண்ணி, அதனால் நான் வந்து நம்ம வீட்லேயே தனியாக மாடியில் ஒரு அறையை எனக்கு விட்டுருங்க, நான் அங்கேயே படிச்சுக்கிறேன் அண்ணி, ஒழுங்காக படிக்கிறேன் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெருமானார் அவங்க அண்ணிக்கிட்ட அப்படியே நைஸாக ஐஸ் வச்சு பேசி பர்மிஷன் வாங்கிடுறாரு. அவங்க அண்ணனும் சரி போகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுடுறாரு. இதோட இவர் வந்து அடிக்கடிக்கு என்ன பண்ணுவார், சிறு வயசில் இங்கேருந்து முருகப்பெருமானை நினச்சி கந்தக்கோட்டத்துக்கு போகிறது, அங்கே நல்லா முருகரை நினச்சி பாடல்கள்லாம் பாடுறது, இதெல்லாம் அவரோட ஃபேமஸ் எல்லாருக்குமே விளங்கும். ஆனால் அவங்க அண்ணனுக்கு தான் தெரிய மாட்டேங்குது. இப்படி நம்ம பெருமானார் வந்து இருக்கும்போது ஒரு நாள் வந்து அவங்க அண்ணன் வந்து எப்பயுமே வந்து வேலையில் சண்டேஸ் டைமில் லீவு நாளில் அவர் வந்து அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சோமு செட்டியார் வீடு அப்படின்னு ஒரு இடம், அந்த வீட்டுக்கு போயிட்டு அவர் வந்து இந்த சொற்பொழிவு பண்ணுறது, கதைகள், புராணங்கள் அதை பற்றியெல்லாம் பேசுகிறது, இதெல்லாம் பண்ணுவார். அப்படி அவர் வந்து பெரிய புராணத்தை பற்றி பேசலாம் அப்படின்லாம் அவர் போகலாம் அப்படின்ட்டு நினைக்கும் போது சில அந்த நேரத்துக்கு அவர் திடீர்னு வந்து உடம்பு சரியாமல் போயிடுச்சு. அந்த நேரத்துக்கு என்ன பண்ணுறாரு நம்ம பெருமானாரை, நீ போய் தம்பி தம்பி நீ போய் வெறும் பாட்டு மட்டும் பாடிட்டு இன்றைக்கி நான் வராத அந்த நிலையை போக்கிட்டு நீ வந்துரு, நெக்ஸ்ட் வீக் நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்படி போன நம்ம பெருமானார் பாடலை மட்டும் பாடிட்டு வரலான்ட்டு அவர் ஆரம்பித்த சொற்பொழிவை கேட்ட மக்கள் கூட்டம் என்ன பண்ணிடுச்சு, ஆரம்பித்த நேரத்துலேருந்து முடிகிற வரைக்கும் நேரம் போகிறதே தெரியாமல் நம்ம பெருமானாரோட பேச்சுக்கு மெய் மறந்து எல்லாரும் அப்படியே அடிமையாயிட்டாங்க. அதை பார்த்து அடுத்த முறை அடுத்த வாரம் அவங்க அண்ணன் சபாபதி பிள்ளையே நான் வரேன் சொற்பொழிவுக்கு அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை வேண்டாம், இனிமேல் பட்டு தம்பி ராமலிங்கத்தையே அனுப்பி வையே, அவரே நல்லா பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்பயும் அவங்க அண்ணனுக்கு இன்னும் அவரோட பெருமானாரோட பற்றி புகழெல்லாம் அவருக்கு இன்னும் விளங்க வரல. சரி என்னமோ தெரியல எல்லாரும் இப்படியே சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை நினச்சிட்டு இருந்தார். அப்புறம் ஒரு நாள் மாடி அறையில் வந்து இருக்க படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருக்கும்போது அவங்க அண்ணி அவரும் ரொம்ப டீப்பு ரெண்டு பேரும் என்ன சொல்கிறது, அவங்க அண்ணி தனக்குன்னு ஒரு குழந்தையே பெற்றுக்கல, நம்ம பெருமானாரோட தான் மகனை போல் கருதி நம்மளுக்கு அவங்க அண்ணன் வந்து நமக்குன்னு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கும் போது கூட இல்லை நமக்கு தான் ஆல்ரெடி ராமலிங்கம் இருக்காரு குழந்த அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க அண்ணி வந்து அண்ணியாகவே நடந்துக்காமல் ஒரு அம்மா ஸ்தானத்தில் தான் அவர் கூட வந்து இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவரோட டவுட்டாக அவங்க அண்ணிக்கிட்ட கேட்குறாரு, அண்ணி அண்ணி புராணங்கள்லேயே எது அண்ணி ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க அண்ணி அவங்க அறிவுக்கு எட்டின மாதிரி கந்த புராணம் தான்ப்பா ரொம்ப பெருசு, நிறைய பாடல்களை உடையது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போனா ஏன் அண்ணி அதை வந்து பெரிய புராணம்னு சொல்லாமல் சேக்கிழார் எழுதின இந்த வந்து பெரிய புராணம்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் டவுட்டை கேட்கும்போது அப்போ அவங்க அண்ணி என்ன சொல்கிறாங்க, அவை பாட்டி வந்து எது வந்து பெரியதுன்னு கேட்கும்போது புவனம் பெரியதுன்னு ஆரம்பித்து கடைசியில் தொண்டர்தம் பெருமை தான் பெரிது அப்படின்னு சொல்லி அவை முடித்த மாதிரி தொண்டர்களோட பெருமையே பெருமை நினைக்கும் போது அந்த தொண்டர்கள் 63 தொண்டர்களை பற்றி அவங்களோட வரலாற்று சிறப்புகளை பற்றி சேக்கிழார் எழுதியிருக்கும் போது அதனால் அந்த நூலுக்கு வந்து பெரிய புராணம் அப்படின்ட்டு பெயர் வந்துச்சுப்பா, தொண்டர்தம் பெருமை தான் பெருசுன்னும் போது அதுக்கும் பெரிய புராணம் பெயர் வந்துச்சுப்பான்னு அவங்க அவருக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. ஆனால் சேக்கிழார் வச்ச பெயரோ அதுக்கு திருத்தொண்டர் புராணம், அதுதான் தொண்டர் பற்றி விளக்குவதால். ஆனால் மக்கள் அதுக்கு பெரிய புராணம்னு பெயர் வந்துடுச்சு அப்படின்னு அவங்க வந்து அண்ணியும் பெருமானாரை பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு மாடி அறைக்கு அவர் போகிறாரு. அங்கே அண்ணி வந்து வெறும் விநாயகர் படத்தை மட்டும் வச்சு பூஜை அறையில் வச்சுருக்காங்க. அப்போ அவர் கேட்குறாரு, அண்ணி அண்ணி ஏன் விநாயகர் படத்தை மட்டும் வச்சுருக்கீங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு, முருகர் படம் வைக்கலையான்னு. எல்லாம் ஒரு தெய்வம் தான்ப்பா, நீ விநாயகரை வழிபட்டால் முருகர் தன்னால் வந்துருவாருப்பா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரிங்க அண்ணி அப்படியான்னு சொல்லிட்டு பெருமானார் என்ன பண்ணுறாரு, ஒரு கண்ணாடி ஒன்று கேட்டிருப்பார் அந்த ரூமில். ஒரு கண்ணாடியை வச்சு அதன் முன்னாடி அவர் என்ன பண்ணுறாரு, முருகரை நினைத்து உருகி உருகி அவர் பாடல்கள் பாடி முருகா நீ வான்னு அழைக்கும் பொழுது முருகரே வந்து அவருக்கு காட்சி தராரு வள்ளி தெய்வானையோட. அதை பார்த்த பெருமானாருக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. முருகா அப்படின்னு சொல்லி கத்தி அவங்க அண்ணியை கூப்பிட்டு அந்த விஷயத்தை தெரிவிக்கிறாரு. அண்ணி அண்ணி வாங்க, முருகர் வந்து பாருங்க வடிவேலண்ணன்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க அண்ணி ஆச்சரியத்தில் வந்து மாடியில் பார்க்குறாங்க. பார்த்தா கண்ணாடியில் அப்படியே முருகர் வள்ளி தெய்வானையோட காட்சி அளிக்கிறார். அதை பார்த்து அவங்க அண்ணி அப்படியே சாமி என்ன கூப்பிட்றதுனே தெரில. அவங்க குழந்தை நம்ம பெருமானாரை என்ன ராமலிங்கன்னு கூப்பிட்றதா, ஐயான்னு கூப்பிட்றதா, அப்பான்னு கூப்பிட்றதான்னு புரியாமல் அவங்க அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. அப்புறம் அண்ணி அண்ணின்னு அவர் எழுப்ப அவங்க எழுந்து, என்னங்க அண்ணி ஏன் மயங்கிட்டீங்கன்னு கேட்க, அப்பா நீ வந்து குழந்தையே இல்லைப்பா, நீ ஒரு தெய்வ குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பெருமானாரை பற்றி நல்லா விளங்கி புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அதுலேருந்து பெருமானாரோட புகழ் புரியுது. அவங்க அண்ணன் வந்த பிறகு என்ன பண்ணுறாங்க, அதை வந்து அவங்க அண்ணன்கிட்ட சொல்ல முயற்சிக்கிறாங்க. அப்பையும் அவங்க அண்ணன் என்ன பண்ணுறாரு, நம்ப மாட்டுறாரு. நம்பாமல் உனக்கு வந்து என்னோட தம்பி ராமலிங்கத்தோட பைத்தியம் ரொம்ப முத்திடுச்சு, அதனால தான் நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாரு. இவ்வாறு நம்ம பெருமானார் ரொம்ப மிக சிறந்த மகானா. அவரோட கதைகளை கேட்க கேட்க நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் கண்டிப்பாக அவரை பற்றி டீட்டெயில்ஸ் பார்ப்போங்க. வாழ்க வளமுடன். நன்றிகள்.